tamilnadu வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக இன்று பல்வேறு இட கட்டங்களில் வணிக வரித்துறை அதிகாரிகள் கடுமையாக வணிகர்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழில் அமல்படுத்தப்பட்ட வாடகைக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு பதினெட்டு சதவீதமாக இருக்கிறது. அது இப்பொழுது இணக்க வரி செலுத்துகின்றவர்களும் அவர்கள் கடைகளுக்கும் வாடகை கட்டக்கூடிய நிலையில் அதை கட்டாயப்படுத்தி ஜிஎஸ்டி கட்டப்பட வேண்டும் என்று அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே tamilnadu வணிக பேரமைப்பு அதை முதல் கட்டமாக வருகின்ற பதினோராம் தேதி தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து மாநில மாவட்டத்தினுடைய தலைநகரிலும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி டெல்லியிலே அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் பல்வேறு கட்டங்களாக போராட்டத்தை கையில் எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக இது ஒரு மாநில அரசினுடைய சட்டம் அல்ல, மத்திய அரசினுடைய சட்டம். ஆகவே முதல் எடுத்த எடுப்பிலே கடை அடைப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறது. கடை அடைப்பு என்பது எங்களுடைய கடைசி ஆயுதமாக பயன்படுத்த இருக்கிறோம். ஆகவே முதல் கட்டமாக ஆர்ப்பாட்டம், இரண்டாம் கட்டமாக அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் ஒப்புதலோடு டெல்லியை நோக்கி மாபெரும் பேரணி. அதாவது பேரணி என்பது தமிழகம் மட்டுமல்ல, அனைத்து மாநிலத்தினுடைய நிர்வாகிகளும் அங்கு பேரணியாக சென்று அங்கு பாரத பிரதமரிடத்திலும் மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சரிடத்திலும் முறையிடுதல். அதை தாண்டி இந்த பிரச்சனை தீர்வுக்கு ஏற்படவில்லை என்று சொன்னால் இந்தியா முழுவதும் நாடு தழுவிய அளவில் கடையடை போராட்டம் நடைபெறும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு நான் பதிவு செய்து கொள்ளுகிறேன். ஆகவேதான் எடுத்த எடுப்பில் கடையடைப்பு தேவை அற்றது என்பதை tamilnadu வணிகர் சங்க பேரமைப்பு முன்னெடுத்து வருகின்ற பதினோராம் தேதி நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்தியா முழுவதும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக செயல்பட்டு வெற்றியாக நடத்த இருக்கிறார்கள். அதே போன்று krishnagiriயிலே tamilnadu வணிக சங்க பேரமைப்புடைய நேற்று புதிய மாவட்டத்தினுடைய தலைவராக சங்கர் தலைமையிலே அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஆகவே krishnagiri மாவட்டத்தில் ஏற்கனவே காய்கறி மார்க்கெட் பிரச்சனை தலையான பிரச்சனையாக இருக்கிறது. அதை விரைவாக தீர்ப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சரோடு tamilnadu வணிக சங்க பேரமைப்பு ஒரு கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறது. நகர்ப்புறத்துக்கு வெளியிலே இருக்கின்ற இடத்திலே மார்க்கெட்டை நமக்கு நாமே திட்டத்திலே நாங்களே அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழலை தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டு இருக்கிறோம். அவரும் இன்முகத்தோடு அதை வரவேற்று அதை நாங்கள் பரிசீலனை செய்வோம் என்பதை மிக அற்புதமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோன்று பல்வேறு பிரச்சனைகள், வாடகை வரி விதிப்பு, வாடகை வரி விதிப்பு, குப்பை வரி விதிப்பு, கட்டிட வரி விதிப்பை கட்டாயமாக குறைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். அதையும் முறையாக ஆய்வு செய்து மறுபரிசீலனை செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் tamilnadu வணிக பேரமைப்பு ஒவ்வொரு கட்டமாக போராட்டங்கள் என்று சொன்னாலும், எந்த அரசு ஆட்சியிலே இருந்தாலும் தவறுகளை சுட்டிக்காட்டுவது, நல்லதை செய்தால் பாராட்டுவது. அந்த அடிப்படையில் தான் ஓர் ஆண்டுக்கு லைசன்ஸ் விகிதத்தை மூன்று ஆண்டாக முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி தந்திருக்கிறார்கள். அதற்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியையும் நான் அற்புதமாக தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், ஆண்டுதோறும் லைசன்ஸ் வாங்குவது என்பது மிக சிரமமான முறை. மேலும் ஒரு கோரிக்கை முதலமைச்சரிடத்திலே வலித்திருக்கிறோம், ஒற்றைச்சாரல் முறையில் லைசன்ஸ் வேண்டும். ஏன்னா லைசன்ஸ் என்பது எத்தனை குப்பை வரி, தொழில் வரி, கட்டிட வரி என்று பல்வேறு வரியை நாங்கள் கட்டினாலும் கூட எஃப்எஸ்எஸ் ஆக்ட் வரி, வணிக வரித்துறை வரி, அத்தனை லைசன்ஸையும் தனித்தனியாக எடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஒற்றைச்சாரல் முறையிலே ஒரே டேபிளில் அத்தனை லைசன்ஸை வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதையும் அதிகாரிகளோடு பரிசீலனை செய்து விரைவாக அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். முத்தான திட்டத்திற்கெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு எங்கள் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய காலத்தில் tamilnadu வணிகர் பேரமைப்பு டெல்லியிலே நிதி அமைச்சர் அவர்களை ஏற்கனவே சந்தித்து முறையிட்டு இருக்கிறோம். இந்த வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் வரி விதிப்பை அதிகபட்சமாக திரும்ப பெறவில்லை என்று சொன்னாலும் ஐந்து சதவீதமாக குறைப்பதற்கு தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது தொடர்பாக தமிழக முதல்வர்கிட்ட நீங்க பேசியிருக்கீங்களா? முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு?
இந்த வணிக வரித்துறை சம்பந்தமாக முதலமைச்சரிடத்தில் இன்னும் பேசவில்லை. பல்வேறு அந்த வரி விதிப்பு இதெல்லாம் நாங்கள் பேசியிருக்கிறோம். வணிக வரித்துறைக்காகவும் வருகின்ற இரண்டு தினங்களிலே முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நாங்கள் முறையிட இருக்கிறோம். இது நிதியமைச்சர் மா நமது மாநிலத்துடைய நிதியமைச்சர் அவர்களுக்கு இது கடிதம் மூலமாக தரப்பட்டிருக்கிறது. அவரை நேரில் சந்தித்து அழுத்தம் தர வேண்டும் என்பதை நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம். அவர்கள் டெல்லியிலே கூட்டம் போடு கவுன்சிலிங் கூட்டம் போடுகின்ற பொழுது நமது மாநில முதலமைச்சர் அவர்கள் கடுமையாக அழுத்தம் தரப்பட்டு இந்த வரி விதிப்பை திரும்ப பெறுவதற்கு ஆவணம் செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஆன்லைன்
ஒன்றிய அமைச்சரை சந்திச்சுன்னு சொல்லியிருக்கீங்க, அவங்களுடைய பிரதிபலன் எப்படி இருக்கு?
இல்லை, ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சந்தித்த பொழுது நாங்கள் பல்வேறு இடர்பாடுகளை சொன்னோம். காலம் எங்களுக்கு நிறைய ஒதுக்கீடு செய்து பல்வேறு விஷயங்களை மிக அற்புதமாக எங்களோடு கனிவோடு பேசினார்கள். அதிலே இந்த பல்வேறு பிரச்சனைகளை தீர்வதாக படிப்படியாக தீர்ப்போம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள்.
இந்த ஆன்லைன் செயலிகள் மூலமாக வர்த்தகம் பண்றது ஒரு பக்கம் மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க, இன்னொரு பக்கம் அது வணிகர்களுக்கு ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்துது.
இல்லை, அதாவது ஆன்லைன் வர்த்தகம் என்பது கட்டுப்பாடு இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. நீங்களாம் உங்களாம் தெரியும். இன்று வெளிநாட்டு நிறுவனங்கள் சில்லறை வியாபாரத்தில் கை வைக்கக்கூடாது என்பதை சட்டம் இருக்கிறது. ஆனால் ஆன்லைன் ஊடகம் மூலமாக பின்வழி வாசலாக எங்கள் வியாபாரத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். ஆன்லைன் வர்த்தகத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதே போன்று நீங்கள் நல்லா பாருங்க, டிமார்ட், லூல்மால் போன்ற நிர்வாகங்கள் பெரிய பெரிய மால்களை அமைத்துக் கொண்டு சட்டத்துக்கு விரோதமாக வணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கும் அவர்களை இனிமேலும் இங்கு தமிழகத்திலே கடை திறக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் tamilnadu வணிகோட பேரமைப்பு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே முறையிட்டு இருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களும் அதிகாரிகளை உடனே உத்தரவிட்டு இது சட்டப்பூர்வமாக ஆய்வு செய்யுங்கள், இது எப்படி நம் உள்நாட்டு வணிகரை பாதுகாக்க வேண்டுமோ அதற்கு இந்த அரசு முழுமையாக இருக்கும் என்பதை எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். நம்பிக்கை இருக்கிறது. அதி விரைவில் அதுபோல் நடவடிக்கைகளில் tamilnadu வணிக சூழல் பேரமைப்பு இறங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த சட்டமன்ற தேர்தல் அப்போ வணிகர் சங்க சார்பாக எத்தனை கோரிக்கை வச்சிருந்தீங்க, அதை எவ்வளோ நிறைவேற்றி இருக்கிறாங்க?
மா கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஏறக்குறைய பதினோரு தீர்மானங்களை நாங்கள் அளித்திருந்தோம். அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய தலைவர் தளபதியார் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இதுவரை ஏறக்குறைய ஆறு கோரிக்கைகள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இன்னும் நாலு ஒரு ஐந்து கோரிக்கைகள் பாக்கி இருக்கிறது. அதையும் வருகின்ற காலத்தில் நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதே போன்று திராவிட முன்னே முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னே முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி என்று வேறுபாடு இல்லாமல் அனைத்து கட்சி தலைவரிடத்தில் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்தோம். ஆனால் அதிகப்படியாக தீர்மானங்களை போட்டது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ உள்ளூர் வணிகத்துல பல்வேறு லைசன்ஸ் முறைகள் இருக்குது. அதாவது அந்த பொருட்கள் தரமா இருக்குதா அப்படின்ற பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்கு, அதை ஆய்வு செய்ய முடியுது. ஆனா அந்த ஆன்லைன் வர்த்தகத்துல வந்து என்ன பொருட்களை விற்கிறாங்க, அதை எப்படி ஆய்வு செய்யுதுன்ற முறையே இல்லாத ஒரு
நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. எப்பவுமே நம்ம உள்நாட்டு அரசு துறை அதிகாரிகள் ஒரு சாமானிய மளிகை கடை, பெட்டி கடையில் போய் சோதனை செய்வாங்க. நீங்கள் ரிலையன்ஸு, டிமார்டின், லூல் மாலில் போய் எங்கேயாவது சோதனை பண்ணுறது நீங்கள் இதுவரைக்கும் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பெரிய ஒரு தப்பு நடக்காங்க. நாங்கள் புள்ளி விவரம் இல்லாமல் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். அது ஒரு காலத்தில் மீடியாவை கூப்பிட்டு நாங்கள் சொல்ல போகிறோம். எந்த அளவுக்கு பொருள்கள் எக்ஸ்பைரி ஆக போகிறதோ அதை விற்பனை செய்கின்ற தலைமை கூடமாக அந்த பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் வகுத்து கொண்டிருக்கிறது.
ரீபேக்கிங்.
ஆமாம் சார், அதாவது ரீபேக்கிங் ஒன்று. நீங்கள் ரெண்டாவது நீங்கள் பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு இலவசம் கொடுப்பாங்க. நீங்கள் அதை யாரும் போய் டேட்டெல்லாம் எல்லாரும் பார்க்கறதில்ல. மக்கள் போன உடனே அவங்க கண்ணில் படுற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு இலவசம்னு ஒன்று நாலு வாங்குவீங்க. உங்கள் வீட்டுக்கு ஒன்று தான் தேவை இருக்கும், ஆனால் நாலு வாங்குவீங்க. நாலுக்கு ரெண்டு இலவசம், நாலு ரெண்டு எட்டு பீஸ் இலவசம், நாலு பீஸ் காசு கொடுத்து பன்னெண்டு பீஸ் வாங்கி வைப்பீங்க. நாலு நாளில் ஒரு வாரத்தில் எக்ஸ்பைரி ஆகிடும் அந்த அந்த அது. ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்கு தேவையான பொருள் உங்ககிட்ட இருக்கும். அப்போ இப்படி மக்களுடைய பணத்தை ஏமாற்றி பிழைத்து கொண்டிருக்கின்ற கார்பரேட் கம்பெனிகளை தோல் உரித்து காட்ட இருக்கிறோம் புள்ளி விவரங்களோடு. இது நடக்கு நடந்துகிட்டு இருக்கு. இது உண்மை விஷயம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். ஆன்லைன் வர்த்தகத்தின் மூலமாக மக்கள் எளிமையாக நாங்கள் பொருள் வாங்குறோம், வீட்டை விட்டே வெளியே போகிறதுன்னு சொல்றாங்க. அது இன்னொரு விஷயம், உங்களை அந்த வீட்டோடு முடக்கி விடும். அதையும் புரிஞ்சுக்கிடுங்க. உடல் ஆரோக்கியம் இருக்காது. கார் இந்த மா கொரோனா காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்லைன் வர்த்தகம் உதவி செய்யவில்லை, கார்ப்பரேட் கம்பெனிகள் உதவி செய்யவில்லை. உங்களை ஊரை சார்ந்த உங்கள் மண்ணில் இருக்கின்ற சாமானிய வணிகர்கள் தான் பொருளை கொடுத்து உதவினார்கள் என்பதை மக்கள் மறந்து போகக்கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உள்ளூர் வர்த்தகம் அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர வேண்டுன்ற ஒரு கருத்தும் இருக்குது. அதாவது விற்பனைகளை சுலபமாக்கணும், மக்களுக்கு எளிதில் வந்து பொருட்கள் கிடைக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது.
இல்லை, அந்த விஷயத்தில் நாங்களும் நிறைய ஆப்புகளை தனித்தனியாக அந்தந்த கடைகள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடைகளுக்கு ஒரு வாட்ஸ்அப் இருக்கும். ஒரு ஒரு முந்நூறு வாடிக்கையாளர்களுக்கு அந்த வாட்ஸ்அப் மூலமாக காலையிலே ஒரு செய்தியை போட்டுருவாங்க, இந்தந்த பொருள் இந்த விலை கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதை மார்க்கெட் சந்தைப்படுத்துவதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தந்தி தொலைக்காட்சியில் ஒரு ஒரு தந்தி டிவி ஒரு ஆப் ஒன்று உருவாக்கியிருக்காங்க, மின்மினின்னு சொல்லி. அதுலேயும் அந்த ஸ்கீமை கொண்டு வந்துட்டு எல்லா கடைகள்லையும் ஒரு நூறு ரூபாய் கட்டணம் செலுத்தினால் விளம்பரமாக போட்டு வியாபாரிகளை மெம்பராக்கி காலையில் அதில் வெளிப்படுத்திடுறாங்க. இப்போ krishnagiri வர்றாங்கன்னா krishnagiri அந்த ஆப்பை தட்டிங்கன்னா எத்தனை கடைகள் எங்கே இருக்குது, என்னென்ன பொருள் கிடைக்கும் என்பதை அந்த மின்மினி ஆப் மூலமாக தெரியும். இதுபோல் பல்வேறு ஆப்புகள் அதில் வந்து கொண்டிருக்கிறது. வியாபாரிகளை நாங்கள் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். உள்நாட்டு வியாபாரிகளை ஊக்கப்படுத்தி நீங்கள் அதில் சேலஞ்சு பண்ணுங்கன்றோம். ஆனால் இன்று காலையிலே ஊடகத்தில் ஒரு செய்தியை பார்த்தேன். ஒரு நண்பர் உடல் ஆரோக்கியத்துக்கு ஏதோ ஒரு ஒரு பெரிய க ஆன்லைன் வர்த்தகத்தில் ஒரு பொருளை வாங்குறாரு. அதில் பவுடருக்கு வந்துச்சுன்னா அரிசி மாவு இருந்தது அரை கிலோ. திருப்பி ஆர்டர் கொடுத்துருக்காரு, கோதுமை வந்திருக்குன்னு ஊடகத்தில் இப்போ பார்த்து செய்தியை பார்த்தேன், news எயிட்டீன் தொலைக்காட்சியில் பார்த்தேன். இப்போ அப்போ இவ்வளவு மோசடி நடக்கு. ஆனால் அவங்க மேல் நடவடிக்கை அரசு எடுக்குதான்னு பார்த்தா இல்லை. ஆனால் அதிகாரிகள் அங்கே போய் நடவடிக்கை எடுக்கிறாங்களா பார்த்தா இல்லை. ஒரு டீ கடைக்காரனை போய் சோதிச்சு நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த அதிகாரி எல்லாம் எந்த பொருள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறதோ அங்கே அந்த ஆய்வு செய்யுங்க. அங்கே அந்த ஆய்வு செய்தால் தரமான பொருளாக கடைக்கு வரும். கடையில் வாங்கி விற்பவர்கள் அந்த நாங்கள். அதை ஆய்வு செய்யக்கூடிய கெப்பாசிட்டி எல்லா கடையிலும் இருக்காது. ஆகவே அரசு துறை அதிகாரிகள் கார்ப்பரேட் கம்பெனிகளை பார்த்து அச்சப்படாமல் சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கும் மக்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த நிறுவனம் என்று பாராமல் அரசு ஊழியர் நீங்கள் உங்களை தடுத்து நிறுத்துவது எந்த சக்தியும் கிடையாது. பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளை தோல்வியுறுத்து காட்டுங்கள் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் தொடர்ந்து விற்பனை செய்யப்படுது. அதிகாரிகள் ஆய்வு பண்ணி அதை பறிமுதல் பண்ணிட்டு போறாங்க. அரசு தான் இதுல வந்து செயல்படுது, வணிகர் சங்கங்கள் இதுல வந்து
இல்லை, நீங்கள் தடை செய்யப்பட்ட கேரி பேக்குகள் நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா இப்போ கேரி பேக்கெல்லாம் அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. மார்க்கெட் ஏரியாவில் இருக்குது, இல்லை என்று நான் சொல்லலை. ஆனால் அதை தடை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அரசு துறை அதிகாரிகள் தான் அந்த பொருள் எங்கிருந்து வருகிறது, உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது, எந்த லாரியில் வருகிறது என்பதெல்லாம் அரசு அதிகாரிகளுக்கு தெரியும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவங்க தடை செய்தால் தடை செய்யலாம். அவங்களுடைய நோக்கம் என்னன்னா கடை கடையாக வரணும், பிளாஸ்டிக் கவர் இருக்கிறதா பத்தாயிரம் ஃபைனு, ஐயாயிரம் ஃபைனு, ஃபைன் போட்டே பழகிட்டாங்க. இப்போ இப்போ காவல்துறை, நீங்கள் போக்குவரத்துறை அதிகாரிகள்லாம் நிறைய ஃபைன் போடுவாங்க. ஹெல்மெட் இல்லையா ஃபைனு, ஏதாவது டாஸ்மாக் போயிட்டு வந்தியா ஃபைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையை மாநகராட்சி அதிகாரிகள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதை உண்மையாக நாங்கள் தடுக்க இருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய நேரு அண்ணன் அவர்களை சந்தித்து முறையிட இருக்கிறோம். சென்னையிலே பல்வேறு இடர்பாடுகள், மாநகராட்சி அதிகாரிகள் கடுமையான வசூல் வேட்டையில் இறங்கியிருக்கிறார்கள். சிறு சிறு வியாபாரிகள் தன்னுடைய கடையை திறந்து வியாபாரம் செய்வதற்கு முன்பாக அவர்கள் போடுகின்ற அவதாரத்தை வட்டிக்கு பணம் வாங்கி செலுத்தக்கூடிய தள்ளப்பட்டிருக்கிறது. இதை உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கு tamilnadu வணிக சங்க பேரமைப்பு வழிவகை செய்ய இருக்கிறது.
இல்லை, எங்கேயுமே இந்த பிளாஸ்டிக் கவர்கள்லாம் விற்கக்கூடாதுன்னு உங்க சங்கங்கள் சார்பா நீங்க முடிவெடுத்து அதை தடை விதிக்கணும்.
தெளிவாக சொல்லியிருக்கிறோம், அரசு தடை செய்யப்பட்ட பொருளை யாரும் விற்பனை செய்யக்கூடாது என்பது மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இந்த மீன் மார்க்கெட், பூ மார்க்கெட், காய்கறி மார்க்கெட்டில் தான் இந்த தடை செய்யப்பட்ட கேரிபேக்குகள் இருக்கிறது. ஆனால் அரசு துறை அதிகாரிகள் அதை ஆவண செய்து எப்படி உள்ளே வருகிறதோ பல்வேறு உங்களுக்கு உங்களுக்கு அரசுகிட்ட இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உளவுத்துறை வந்து பல்வேறு உளவுத்துறைகள் இருக்கிறது. அதன் மூலமாக கட்டாயமாக சோதனை செய்து அங்கு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசு தடை செய்யப்பட்ட பொருளுக்கு எந்த வியாபாரிக்கும் நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம். அதற்கு அரசுக்கு துணையாக இருக்கிறோம்.
தமிழகத்தில் வந்து வட மாநிலத்தவரும் நிறையா வணிகத்தில் ஈடுபடுறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன அதாவது யதார்த்தமாக சொல்கிறேன், நான் கடையில் வேலை செய்யும்போது நூற்றி இருபது கிலோ உப்பு மூடை அது தூக்கி தருவதற்கு ஐம்பது பைசா கூலி கொடுத்தோம். எவ்வளவு? அந்த ஐம்பது பைசா கூலி கொடுக்காம இருப்பதற்கு நானே தூக்கி சுமந்தேன். இன்றைக்கு என் மகன் அந்த வேலை செய்ய தயாராக இல்லை. தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து இன்னைக்கு படிப்படியாக படிப்படியாக அரிசி மூடையினுடைய அளவு குறைஞ்சி இருபத்தஞ்சு கிலோவுக்கு வந்துருச்சு. இருபத்தஞ்சு கிலோ தான் மூடுன்றாங்க. இருபத்தஞ்சு கிலோ தூக்குறது கூட சக்தி இல்லாமல் இருக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்முடைய இளைஞர்கள் போதை பழக்கம் இல்லாமல், டாஸ்மாக் பழக்கம் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு செயல்படுங்க. வேலைக்கு ஆள் தர லட்சக்கணக்கான ஆட்கள் வேலை தர தயாராக இருக்கும். எங்களுக்கு நிறைய வாண்டட் இருக்கு. நிறைய கடைகளில் போர்டு பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் வேலைக்கு ஆள் தேவையில்லை போர்டு இருக்கும். இப்போ வேலைக்கு ஆள் வேண்டும் என்ற போர்டு இருக்கும். நமது மக்கள் வேலை செய்ய தயாராக இல்லை. அந்த வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்று சொன்னால் மேன் பவரே இருக்காது. இன்னைக்கு சம்பளம் சாதாரணமாக பாருங்கண்ணே, ஒரு கடை உள்ள வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சால் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், மூணு வேளை சாப்பாடு, தங்கும் இடம். அப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளோ கணக்கு வரும்? இருபத்தேழாயிரம் ரூபா கணக்கு வரும். ஆனால் அந்த சம்பளத்துக்கு கூட ஆள் கிடைப்பதில்லை. பில் போடுறதுக்கு சாதாரணமாக பில் போடுறதுக்கு பன்னெண்டு மணி நேரத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா சம்பளம், அதுக்கு ஆள் கிடைப்பதில்லை. நீங்கள் படித்த பிள்ளைகள் பத்தாம் பன்னெண்டாவது பிள்ளைகள் மூலமாக எவ்வளோ பேர் வேணாலும் எங்கிட்ட பதிவு பண்ணுறது சொல்லுங்கள். ஒரு லட்சம் பேருக்கு அந்தந்த தகுதிக்கு ஏற்ப வேலையை நாங்கள் தயார் தயாராக இருக்கிறோம்.
நீங்க கூலி வேலைகள் பத்தி
சார், சமீப காலமாக உணவகங்கள், பேக்கரி போன்ற கடைகளில் வந்து தாக்குதல் நடைபெறுது. பட்டாக்கத்தியோட போய் வசூலில் ஈடுபடுறாங்க. அது பற்றின உங்களுக்கு கருத்து கொள்ளுங்க.
அதாவது பேக்கரி ஹோட்டல்களில் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் நம்ம பேசியிருக்கோம். அதை நாங்கள் இந்த காவல்துறை இயக்குநர் இடத்துல முறையிட்டு ரவுடிகள் பட்டியல் என்பதை பொறுக்கி ரவுடிகள் என்பதை சேர்க்க, அதாவது ரவுடிகள் என்று சொன்னால் அவங்களாம் கௌரவமாக தெரியுது சில பேருக்கு. பொறுக்கிகள் பொறுக்கிகளை கட்டாயமாக தடை செய்யப்பட வேண்டும். ஊடகம் முன்பாக சில செய்திகளை சொல்ல முடியாது. ஆனால் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டோம். நீங்கள் பிடிக்கிறீங்க, நேரே அழகாக கோர்ட்லேருந்து ஒப்படைக்கிறீங்க. நாலு நாளில் கோர்ட்டில் ராஜா மாதிரி காலர் தூக்கி விட்டு வெளியே வந்துடுறான். வந்த உடனே புகார் கொடுத்த கடைக்காரனை பார்த்து புகார் கொடுத்தியா இரு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போகிறான். இந்த அச்ச உணர்வை போக்கக்கூடிய வகையில் காவல்துறை இன்னும் வேகமாக கடுமையாக செயல்பட வேண்டும். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும். சட்டம் இருக்கு, எல்லாம் ஊடகம், ஏன்னா காவல்துறை நல்ல அதிகாரிகள் கூட சொல்றாங்க, நிறைய ஊடகம் இருக்கு, செய்திகள் இருக்கு, ஒன்றை பெருசு பெருசாக போடுறாங்க.
அதுவும் குறிப்பாக அரசியல்வாதிங்க தான் ஈடுபடுறாங்க.
அதனால எந்த அதாவது எந்த அரசியல் கட்சி சார்ந்தவர்களாக இருந்தாலும் பொறுக்கி ரவுடியாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக காவல்துறை அரசு என்ன நடவடிக்கை சொல்லுகிறதோ அதை முழுமையாக எடுக்கப்பட்டால் ரவுடிசம் ஒழியும். அதற்கு நாங்கள் கடுமையாக ஆதரவாக காவல்துறை இருப்போம். ரவுடிகள் ஒழியப்பட வேண்டும் என்பது மிக தெளிவாக இருக்கிறோம்.
வடமாநில தொழிலாளர்கள் கணிசமாக இந்த பக்கத்துல அதிகரிச்சுட்டு வந்தாலும் மற்றொரு புறம் என்னன்னா, அந்த ஹோல்சேல் மார்க்கெட்டுன்றது வட மாநிலத்தவர் தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க. நம்ம தமிழ் வணிகர்களே வந்து அவங்க கிட்ட பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி தான் கடையில வியாபாரம் பண்ண வேண்டிய சூழல் இப்போ அதிகரிச்சிருக்கு தமிழ்நாட்டில்.
அதாவது இது இப்போ இல்லைண்ணே, ஆரம்ப காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ எனக்கு இந்த வணிகம் அடையாளம் என்பது ஏறக்குறைய ஒரு நாற்பத்தெட்டு ஆண்டுகள். நாற்பத்தெட்டு வருடத்துக்கு முன்பே ஹோல்சேல் கடை என்பது ஸ்டேஷனரியில் நிறைய அவங்க கால் பதிச்சிருந்தாங்க, எலக்ட்ரிக்கலில் அதிகமாக கால் பதிச்சிருந்தாங்க. அப்போ வந்து வெளியே கடை வைப்பதிலும் பார்த்தீங்கன்னா பானிபூரி, சோன்பப்படி தான் அவங்க கடை வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லா கடைகளுக்கும் அவங்க வந்துட்டாங்க. குறிப்பாக ஹிந்தியில் ஒரு கடையில் போர்டு எழுதியிருந்தாங்க. நாங்கள் வன்மையாக கண்டித்து, தம்பி ஹிந்தியில் எழுத இருந்தால் நீ இந்த போர்டை கழட்டிட்டு வியாபாரம் செய், முதல்ல தமிழில் எழுது, அதுக்கு கீழே நீ ஹிந்தியில் எழுதிக்க, ஆங்கிலத்தை எழுதிக்க, உன்னுடைய மொழி எழுதிக்க. ஆனால் ஹிந்தி ஆதிக்கம் என்பது அங்கே போர்டு மூலமாக வந்துச்சுன்னால் நாங்களே தடை செய்வோம், அதற்கு எந்த விலைகள் வந்தாலும் எதிர்கொள்வோம் என்பது சொல்லியிருக்கிறோம். நிறைய மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நமது ஆட்கள் இன்றைக்கி நமது அரசு இன்னும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும், மத்திய அரசு அதில் ஒத்துழைப்பு தரணும். இவங்களுடைய சட்ட பிரச்சனையில் நாங்கள் வாட்டிப்போம். ஒரு கடை வைக்கணும்னா சாதாரணமாக கிடையாது. முன்பெல்லாம் சாதாரணமாக ஒரு மளிகை கடை ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சிடலாம். இப்போ அதுக்கெல்லாம் நிலைப்பாடு கிடையாது. பல்வேறு சட்டங்கள் இருக்கிறது. சட்டங்கள் கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக இருக்கிறது. அதான் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டாக சொன்னேன். அந்த சட்டங்களை முறைப்படுத்தி உள்நாட்டு வணிகரை பாதுகாப்பதற்கு எளிமைப்படுத்த வேண்டும் என்பதை தான் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அவரும் அதை ஆய்வு செய்து உடனடியாக அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
குறிப்பாகவே இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சூப்பர் மார்க்கெட்ஸ் வந்து நம்ம krishnagiri மாவட்டத்தில் ஒரு சில சூப்பர் மார்க்கெட்ஸ் வந்து தமிழ் மக்கள், தமிழ் வணிகர்கள், உங்க வணிகர் சங்கத்தை சேர்ந்தவங்கலாம் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, இயக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய மற்ற கடைகள் எல்லாருமே வந்து இந்த மற்ற மாநிலத்தவர் நடத்தக்கூடிய அந்த ஹோல்சேல் கடையில இருந்து தான் பொருட்களை வாங்குறாங்க. அவங்களுக்கே வந்து இவங்க கிட்ட வாங்கும் போது தான் லாபகரமா தெரியுது. ஸோ இவங்க கிட்ட இருந்து தான் வாங்கி தொழில் நடத்துறாங்க, இவங்கள தான் வாழ வைக்கிறாங்க. உங்க வணிகர்களே வந்து உங்களுடைய பெரிய கடைகள்ல இருந்து வாங்கி நடத்தினாதானே நம்மளை நாம வளர்த்த முடியும்.
முதல்ல சும்மா வந்தவங்க கூட இப்போ இங்கே ப்ராப்பர்ட்டி வாங்கி பண்ணுற அளவுக்கு.
இல்லை, அதில் அதில் இன்னொரு விஷயம் இருக்குது. எப்படின்னா, நான் ஒரு வணிக சங்க தலைவர், அதை சொல்ல முடியாது. நான் இப்போ அதையும் தாண்டி ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு தர்றேன். இப்போ மொத்த வியாபாரம் என்பதில் எல்லோரும் பில் போட்டு தான் வியாபாரம் செய்யணும். பில் போடாத சில கடைகள் இருக்குது. பில் போடாத கடைகளில் வாங்கி மார்க்கெட் பண்ண முடிய நிலைக்கு சில வியாபாரிகள் தள்ளப்படுறோம். இதை மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன், மாண்புமிகு மாநில நிதியமைச்சர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அந்த பில் போடாத வியாபாரிகள்கிட்ட வாங்கலைன்னு சொன்னால் சில பொருளுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி, இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி, பன்னெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி. நான் பன்னெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி கட்டாம பொருள் வாங்கினா நான் வெறும் அஞ்சு பர்சன்ட் லாபத்துக்கு இந்த பொருளை விற்க முடியும். இல்லை என்றால் சங்கர் வந்து பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டு முறையாக வாங்கியிருந்தாருன்னா அவர் என்னோட கூட தான் அஞ்சு பர்சன்ட் வச்சு விற்க முடியும். ஆகவே இதை காம்ரேட் பண்ணுறதுக்கு தம்பி கேட்ட கேள்விக்கு தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை முறைப்படுத்துவதற்கு ஆழமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம மக்களும் நம்ம மக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் பிளாஸ்டிக் கேரி பேக் தடை செய்ய முடியும், உள்நாட்டு வணிகத்தை பாதுகாக்க முடியும். நம்ம எவ்வளோதான் கூக்குரல் கொடுத்தாலும் நமது மக்கள் உணர்வோடு அதை பயணம் செய்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
இல்ல, பெரும்பாலான வட மாநிலத்தவர்களுக்கு நடக்க நடத்தக்கூடிய அந்த ஹோல்சேல்ல வரி ஏய்ப்புன்றது பெரிய அளவுல நடத்த நடக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்
அதை வந்து கவனத்துல கொள்ளாமலே அரசு இருக்கின்றது.
இல்லை, அது நீங்கள் சொல்றீங்க. நாங்கள் வரி ஏய்ப்பு யார் செய்தாலும் அவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துறோம்.
வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மத்திய பட்ஜெட்டில் உங்களுடைய கோரிக்கை என்ன?
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எங்களுடைய மே ஐந்து மாநில மாநாட்டில் பல்வேறு பிரகடன தீர்மானங்களை எடுக்க இருக்கிறோம். வருகின்ற டிசம்பர் பதினேழாம் தேதி மாநில பொதுக்குழு திருச்சியிலே நடைபெற இருக்கிறது. அதில் எடுக்க இருக்கிறோம். அதில் எடுத்து பல்வேறு தீர்மானங்கள் அறிவிக்க இருக்கிறோம். காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தேர்தலில் யார் வெற்றி பெற வேண்டும் என்று போட்டி போடக்கூடிய நிலை இருக்கிறது. அந்த நிலையில் எங்களை கவன கவன கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த வருகின்ற மே ஐந்து மாநில மாநாடு பல லட்சம் வணிகர்களை ஒன்று திரட்டி ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும் என்பதை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். தமிழகத்திலே பல்வேறு தோள்கள் கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பே மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் காலாவதியான தோள்களை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது மீண்டும் பல்வேறு தோள்களை அமைப்போம் என்று சொல்லுகின்றார்கள். குறிப்பாக krishnagiriயிலே நகர்ப்புறத்திற்கு பத்து கிலோமீட்டர் தொலைவாக தான் தோல் அன்று அமைய வேண்டும். ஆனால் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிறது டோல்கேட். எங்களுடைய மாவட்டத்தினுடைய சங்க தலைமையிலே லட்சக்கணக்கான வணிகர்களிடத்திலே அணுகுமுறையோடு அணுகி இங்கு இருக்கின்ற பொதுமக்கள், இங்கு ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் ஓட்டுநர்கள், அத்தனை பொது அமைப்புகளை இணைத்துக் கொண்டு ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி கொண்டு அந்த தோல்கட்ட போராட்டத்தை சங்கர் தலைமையிலே அறிவிக்க இருக்கிறோம். அந்த போராட்டத்தில் தமிழகம் முழுவதும் இருந்து வணிக பேரமைப்பினுடைய நிர்வாகிகள் நான் உள்பட எல்லோரும் பங்கேற்போம் என்பதை நான் எச்சரிக்கை உணர்வோடு மத்திய அரசுக்கு பதிவு செய்து கொள்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.